வேளச்சேரியில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு கொடியேற்றி சமபந்தி விருந்து வழங்கி தேமுதிகவினர் கொண்டாட்டம். சென்னை வேளச்சேரி மேற்கு பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழக சார்பில் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு வேளச்சேரி மேற்கு பகுதி கழக செயலாளர் ஸ்டீல்.டி.கர்ணா தலைமையில் வட்ட செயலாளர்கள் ரகுபதி, ஸ்டாலின் ஏற்பாட்டில் வேளச்சேரி தண்டீஸ்வரன் நகர் மருதீஸ்வரன் கோவில் அருகில் தென்சென்னை மாவட்ட செயலாளர் வி.கோ.சூர்யா கழக கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேளச்சேரி புத்தேரி கரையில் உள்ள தீபம் அறக்கட்டளையில் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவருக்கும் அறுசுவை சமபந்தி விருந்து சுமார் 500 பேருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வட்ட செயலாளர்கள் ரகுபதி, ஸ்டாலின் மற்றும் தேமுதிகவை சேர்ந்த பிரெட்டி பால், லட்சுமணன், ராமு, அப்பு, சுரேஷ், ஜெயபாண்டி, மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.